வணக்கம். தொல்காப்பியம் -பொருளதிகாரம் பார்த்துட்ருக்கோம். அதில் களவியல் பகுதி பார்க்குறோம். பகுதி ஒன்று ரெண்டு இதில் முடிஞ்சிடுச்சு. இல்லை மூன்றாவது பகுதி பார்க்க போகிறோம். இதனுடைய சூத்திரம் வந்து முதல் ரெண்டு பகுதியில் சொல்லப்பட்ட இன்பமும் பொருளும் அறனும் என்றாங்க என்ற சூத்திரம் தான். அதில் இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். காணும் காலை, யாழோர் கூட்டம், கந்தர்வர், காந்தர்வம், மறையோர், தேஎம், மன்றல், நல்யாழ் இவை குறித்த சிறப்பு விளக்கங்களை இனி நம்ம பார்க்கலாம். இதில் இந்த நூற்பாவை நினைவுபடுத்துவதற்காக போட்டிருக்கேன். இன்பமும் பொருளும் அறனும் என்றாங்கு அன்பொடு புணர்ந்த ஐந்திணை மருங்கின் காமக்கூட்டம் காணும் காலை மறையோர் தேயத்து மன்றல் எட்டனுள் துறையமை நல்யாழ் துணைமையோர் இயல்பே. ஏற்கனவே இதற்கான விளக்கப்பகுதி சொல்லியாச்சு. இருந்தாலும் நினைவுக்காக மீண்டும் சொல்றது என்னன்னா, காமக்கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த களவொழுக்கமானது யாழோர் கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற எட்டு வகை திருமண முறைகளுள் ஒன்றான யாழோர் கூட்டத்தின் இயல்பை ஒத்ததாக அமைகிறது. இந்த காமக்கூட்டம் அன்பின் ஐந்திணைக்கு மட்டுமே உரியது. யாழோர் மணம் என்பது என்னன்னா, களவு என்னும் கைகோள், கைகோள்னா ஒழுக்கம், அகத்திணை ஏழனும் நடுவன் ஐந்திணைகளின் கூறு. அது நம்மளுக்கு முதலே தெரிஞ்சிச்சு. ஐந்து திணைகளுக்குரிய ஒரு ஒழுக்கம் தான் இந்த களவு. அதன் கண் நிகழும் கூட்டம் தான் என் வகை மன்றலுள் யாழோர் மணம். அப்போ அந்த களவு ஒழுக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? யாழோர் கூட்டத்தை ஒத்ததாக இருக்கும். அப்போ காணும் காலை என்ற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, இதை வந்து ஒரு நாள் இது இந்த கொடுக்கப்பட்ட இந்த பத்தியினுடைய முழு விளக்க பகுதி ஒவ்வொரு ப சாப்டராக பின்னாடி வரப்போகுது. பிரிவாக நம்ம தனித்தனியாக பார்ப்போம். இருந்தாலும் சுருக்கமாக பார்க்கும்போது இரு இருவரும் தலைமக்கள் இருவரும் சந்தித்த பொழுது அதை காணும் காலை. அது எப்படி நடக்கும்? உயர்ந்த பாலதானையான், உயர்ந்த பால் ஆணை என்பது ஊழ், ஊழ் வந்து உயர்ந்ததாக இருக்கும் பொழுது இரு பாலரும் சந்திக்கக்கூடிய அந்த ஒத்த கிழவனும் கிழத்தியும் எதிர்பட்டு தாமே தம் நெஞ்சம் கலந்த வழி ஒருவரை ஒருவர் பார்த்து மனம் ஒன்றி போன அந்த இடத்தில் அந்த உள்ள புணர்ச்சி அளவானே அமைந்து வரைந்து கொண்டு திடீரென்று பார்த்து ரெண்டு பேரும் உள்ளத்தில் சேர்ந்து கொள்கிறார்கள். அது வரைந்து கொண்டு கற்பின் ஆக்கத்தின் மேல் செல்லாமல், வரைதல் என்றால் திருமணம், திருமணத்தை நோக்கி களவு வந்து கற்பாக மாறுறதுன்னா காதல் திருமணமாக மாறுகிறது. அந்த இடத்திற்கு செல்லாமல் ஒரோ வழி சில நேரம் வேட்கை மிகுதியினால், ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கனால அன்பு மிகுதி இருந்தால் ஆற்றாமை மேலிட்டு மெய்யுற்று புணர்தலும், ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாமல் மெய் உறுதல்னா இரு உடல்களும் ஒன்று சேர்தலும், எதிர்பட்ட வழி உள்ள புணர்ச்சி அளவானே பிரிந்து, உள்ள புணர்ச்சி வந்து அளவால் மனதால் மட்டுமே ஒன்றுபட்ட இவர்கள் என்ன செய்வாங்க? மற்ற நாள் அடுத்த முறை இடந்தலைப்பட்டு புணர்வார்கள். ஏதோ ஒன்று இடத்தை நோக்கி அவர்கள் பார்த்து சென்று சேர்ந்து கொள்வார்கள். பிறகு பின்னர் பாங்கன் வாயிலாக இடந்தலைப்பட்டு கூடுதலும். பாங்கன்னா தலைவனுடைய நண்பன் பேர் பாங்கன். தலைவியுடைய நண்பி பேரு தோழி. இப்ப இந்த பாங்கன் வாயிலாக இடம் தலைப்படுது, தலைப்படுதல்னா அந்த இடத்திற்கு போய் சேர்தலும், ஒரு இடத்தை குறித்து செல்லுதலும், கூடு அந்த இடத்தில் போய் கூடுவார்கள் இருவரும் சேர்தலும், தோழி வந்து மதி உடம்பட்டு கூட்டுவிக்க கூடுதலும், தோழி அறிவினால் தன்னுடைய அறிவினால் அவர்களை சேர்த்து வைக்கின்ற அந்த நிகழ்வும், களவு நீட்டித்த விடத்து குறிவழி சேரலும். ரொம்ப களவு என்பது இந்த காதலானது ரொம்ப நீண்ட காலமாக தொடரும் பொழுது குறி வழியாக ஏதேனும் ஒரு அல்ல குறி என்பது ஏதானா ஒரு பறவையின் வாயிலாக ஒரு சத்தம் வர்ற அந்த நேரத்தில் இவர்கள் சேருதல், இதுபோல் ஏதேனும் ஒரு குறி வழியாக அவர்கள் சேர்ந்து கொள்ளுதலும், தவறாக நடக்கக்கூடிய அந்த குறியை வந்து அல்ல குறி என்று சொல்லுதலும், தமர் வரைவு உடன்படாத வழிக்கு கொண்டுதலை கழிதலும். தமர் என்றால் சுற்றம். இந்த சுற்றத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க உறவினர்கள் எல்லாரும் வரைவு என்று சொல்லப்படும் திருமணத்திற்கு ஒத்து போகாத விடத்து கொண்டுதலை கழிதலும், தலைவியை அழைத்து கொண்டு தலைவன் சென் தானாவே ஓடி போறது என்று சொல்லப்படுகிற உடன்போக்கு நிகழ்தலும் ஆகிய ஒழுகலார்கள் ஆகிய இவை போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அறக்கழிவுடையன அல்ல. இவையெல்லாம் முறையாக நடக்கக்கூடிய ஒரு அறம் சார்ந்தது அல்ல. அவை தெய்வ புணர்ச்சியாக நடக்கும் அறத்தொடுபட்ட சால்பினவே என தெளிதல் வேண்டி காணுங்காலை என்று சொல்கிறார். தெய்வ புணர்ச்சியை இயல்பாகவே இறைவனால் நடக்கக்கூடிய அந்த ஒழுக்கம் தானே தவிர இது வந்து அறம் சார்ந்தது அல்ல என்று ஒதுக்கிவிட முடியாது. அறத்தோடு சார்ந்ததுதான் என்பதாக விளக்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காணுங்காலை அவர்கள் சந்தித்த அந்த பொழுது இறைவனால் நிகழ்ந்தது, இயற்கையால் நிகழ்ந்தது என்று விளக்கம் சொல்கிறார். இதுல யாழோர் கூட்டம், கந்தர்வர், காந்தர்வம் என்ற சொற்களுடைய பொருள் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தலைமக்கள் இருவரும் சந்தித்த அந்த இடத்தில் இருவரும் ஒருவரை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய அந்த பொ நிகழ்வு எப்படி இருக்கிறதுனா, யாழோர் கூட்டம் என்பவர்களுடைய ஒரு ஒழுக்கத்தை ஒத்ததாக இருக்கிறது. அந்த யாழோர் கூட்டம் என்பது என்னன்னா, எட்டு வகை மணங்கள் திருமண முறை சொல்லப்படுகிறது. அதில் ஒன்றுதான் இந்த யாழோர் கூட்டம். இந்த யாழோர் மக்கள் எல்லாம் யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். எஞ்ஞான்றும் யாழோடு திகழ்ந்தது, எப்பொழுதும் எஞ்ஞான்றும்னா எப்பொழுதுமே யாழை கையில் வைத்துக்கொண்டு திகழ விளங்கக்கூடிய அவர்களை யாழோர் என்றும், அவர்தம் புணர்ப்பு அவர்களுடைய சேர்வினை யாழோர் கூட்டம் என்று, கூட்டம்னாவே சேர்தல் தான், புணர்தல் அப்படின்னு சொல்றது. எனவே என்று வழங்குதல் தொன்னூலார் மரபு. மரபு மரபாக மரபு என்பது வழி வழியாக சொல்கின்ற ஒரு ஒரு கருத்து என்னவென்றால், யாழை கையில் கொண்டு இருக்கின்றவர்களை யாழோர் என்றும், அவர்களுடைய கூட்டத்தை அவருடைய ஒழுக்கத்தை அவருடைய புணர்தலை யாழோர் கூட்டம் என்று சொல்லுவோம். வடநூலார்கள் அவர்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா கந்தர்வர் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய ஒழுக்கத்தை கூட்டத்தை காந்தர்வம் என்று மொழிபெயர்த்து சொல்கிறாங்க. இப்ப யாழோர் இயல்பு என்றது உரியோர் கொடுப்ப கொள்ளாமல் ஊழ்வயத்தால் இணைந்து. அப்படின்னாவே இது என்ன அர்த்தம்? இந்த காமக்கூட்டம் என்று சொல்றது இந்த அளவு எப்படி நடக்கும்?
சு சுற்றத்தினர் யாராவது கையை பிடித்து தலைவியை தா தலைவனுக்கு கொடுக்கறது இல்லை, அவர்களாவே சந்தித்துக் கொள்கின்ற அந்த காட்சி தான் நம்ம சொன்னோம். ஆக இந்த யாழோர் இயல்பும் அதே போன்றதுதான். உரியோர்கள் தலைவிக்கு உரிய உடைமை உடையவர்கள் கொடுப்ப தலைவியை கொடுத்து தலைவன் பெற்று கொள்ளாமல் ஊழ்வயத்தால் விதி வயத்தால் இணைந்து எஞ்ஞான்றும் பிரிவின்றி எப்பொழுதுமே பிரியாமல் என்றும் ஓர் இயல்பினராய் ஒழுகும் தன்மை. என்னைக்குமே பிரியாம ரெண்டு பேரும் ஒருபர்த்த சிந்தனை உடையவர்களாக வாழ்கின்ற தன்மையை சொல்லும். எனவே யாழோர் இயல்பை இந்த இடத்தில் ஓமமாக உதாரணமாக சொல்கிறார். கந்தர்வர் காந்தர்வர் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழோர்களுடைய இயல்புதான் இந்த கள ஒழுக்கத்தின் இயல்பாகும். எனவே இந்த இடத்துல ஓமை சொல்றதுக்காக இந்த ஓமையில உள்ள ஒரு நூற்பாவை இந்த இடத்துல சேர்த்து பொருத்தி நம்ம பார்த்துக்கலாம். ஓம பொருளின் உற்றது உணரும் தெளி மருங்கு உளவை திறத்தியலான என்பது ஓம இயலில் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு பிரிவு இது. அதில் சொல்லப்படுகின்ற நூற்பாவை இந்த இடத்துல பொருத்தி பார்த்து கொள்ளலாம். சுட்டி ஒரு பெயர்களை பெறார் தலைப்பு கொடுத்திருக்கோம். அகத்திணை பாடல்கள் என்று சொல்லப்படுகின்ற காதல் வயப்பட்ட பாடல்கள் எல்லாத்துலேயும் தலைவனோ தலைவியோ பெயரை எந்த இடத்துலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆக தலைவன் தலைவி என்ற பொதுவான பெயர் தான் இருக்குமே தவிர இவன் வந்து விஜயராமன் இவன் வந்து சீதை என்ற பெயரை இடம்பெறாது. அவ்வாறு இடம்பெறுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க படிச்சீங்கன்னா நீங்களே தலைவனா மாறிடலாம், அவ படிச்சானா அவ தலைவியா தன்னை நினைத்து கொள்ளலாம். ஆக பாடல்கள் எல்லாம் பொதுவாக இருப்பதனால் உணர்வுகள் பொதுப்படுத்தப்படுகிறது. எனவே ஒருவருடைய பெயர் அதில் இடம்பெறாது. இதுதான் அகப்பாடலின் மிக முக்கியமான சிறப்பு என்பதனால இந்த இடத்துல சுட்டி ஒருவர் பெயர் பெறார் என்று சொல்றோம். இந்த ஓம பொருளின் உற்றது தெளிமருங்களை திறத்தியலான என்ற ஓமியல் சூத்திரம் இந்த இலக்கணத்தால் ஈண்டு ஓதப்படுகின்ற கிழவனும் கிழத்தியும் சுட்டி ஒரு பெயர்களை பெறாராக அமைவார்கள். இந்த தலைமக்களுடைய பெயர் இடம்பெறாது. இவர்களுடைய இறப்பும் பிணியும் மூப்பும் இன்றி எக்காலத்தில் ஒரு தன்மையரா திகழ்வோர் ஆவர். இவர்களுக்கு எந்த விதமான இறப்பு பிணியெல்லாம் கிடையாது. பிணினா நோய், மூப்பு என்றால் முதுமை, எந்த காலத்தையும் இவர்கள் கிடையாது. எப்பொழுதுமே இந்த தலைவனை நீங்க படிச்சீங்கன்னா அன்னைக்கும் அந்த தலைவன் இருக்கிறான். அதை படிக்கக்கூடிய நாம் தலைமக்களாக நம்மை நாம் கற்பனை செய்து கொள்ள முடியும். இதுதான் சுட்டி ஒரு பெயர்கள் பெறாருடைய பொருளாகும் என்ற நாடக வழக்கினையும் சேர்த்து இதோடு நாம் பொருத்தி கொள்ள வேண்டும். இப்ப சொல்லப்படுகின்ற மறையோர் தேஎம் மன்றல் நல்யாழ் என்பதற்கான பொருள் என்னன்னா, மறையோர் என்பது அறம்பொருள் இன்பம் வீடு என்ற நாற்பொருளை பற்றிய உண்மைகளை நுண்மையோடு என்றால் நுட்பமாக மிக நுட்பமாக வகுத்து ஓதுகின்ற தமிழ் நான்மறை நூலோரைத்தான் நாம் மறையோர் என்று சொல்றோம். அந்த அறம்பொருள் இன்பம் வீடு பற்றி மிக விளக்கமாக சொல்கின்றவர்களை மறையோர் என்று நாம் சொல்றோம். நான் மறைகளும் நான்கு வேதங்களை அறிந்தவர்கள். இதனை மறையென மொழிதல் மறையோர் ஆரே என்ற செய்யுளிய சூத்திரத்தாலும் நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். மறையோர்கள் என்று சொல்லப்படுகின்ற அவர்கள் எழுதியதான் அந்த மறை.
தேஎம் என்று சொன்னால் அந்த மறைமொழிகளை கூறுவதற்கு ஒரு இடமாக அமைகின்ற நூல் பெயர் தான் தேய். தேஎம் தேஎம் சொல்றது தேஎம்னு நம்ம சொல்லக்கூடாது. எழுதும்போது எம் எழுதணும், சொல்லும்போது தேம் சொல்றோம். அது என்னதோ அந்த நூல் மறைமொழிகளை எல்லாம் எந்த எழுதியிருக்காங்களோ அதுதான் தேம். தேம் என்பது ஆகு பெயராக இடம்பெறுகிறது. ஒன்று மற்றொன்றாக மாறி வருகிறது. மன்றல் என்று சொல்வது மணம், திருமணத்தை சொல்கிறது. மணம் என்று சொல்வது கிழவனும் கிழத்தியுமாகிய இருவரும் கூடி ஒழுகுகின்ற இன்ப ஒழுக்கத்தை தான் நாம் மன்றல் என்று சொல்றோம். மன்றல் என்று சொன்னாலும் மணம் என்று சொன்னாலும் கூட்டம் என்று சொல்வதும் ஒன்றுதான். எல்லாமே ஒரே பொருளை சொல்கிறது. இருவரும் ஒன்றாக இருக்கின்ற புணர்தல் பகுதியை இன்பத்தை சொல்கின்ற அந்த ஒழுக்கம்தான் மன்றல், மணம், கூட்டம். துறையமை நல்யாழ் எனவும் நல்யாழ் எனவும் கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் வந்து சேர்த்து இதனோடு சேர்த்து இந்த நூற்பாவை புரிந்து கொள்ள வேண்டும். துறை என்று சொல்வது எழுவகை பண்களையும் நிறம் தோன்ற வகுத்து அமைக்கக்கூடிய என்ற பாலையினுடைய திறங்களை சொல்லுகிறது இது துறை. துணைமையோரது யாழ் இன்பம் பற்றி இசைப்பதால் இது நல்யாழ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக ஒவ்வொரு சொல்லுக்குமான நுட்பமான பொருளோடு சேர்த்து இந்த களவுகளுடைய முதல் சூத்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து என்னுடைய பிரிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய ஐயங்களையும் அப்பப்ப நீங்க பதிவுல போடலாம்.